உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இராமேந்திரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இராமேந்திரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்பர்களுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தமிழ் அரசியல்வாதிகளுடைய நிலைமைகளை, தமிழ் அரசியல் கட்சிகளுடைய நிலைமைகளை ஒரு ஒரு தடவை நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சில கட்சிகளை இணைத்து சரியான வழியில் சென்று கொண்டிருப்பதை பலர் கூறி வந்திருந்தார்கள். நாங்களும் அதை அவதானித்திருந்தோம். ஆனால் இன்னும் அதை சரியாக பார்க்க முடியாத நிலைமை இருக்கின்றது. இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியினுடைய போக்கை நீங்கள் நிச்சயமாக அவதானித்திருப்பீர்கள். அவர்கள் யா வேறு யாராவது முன்னின்று செயல்பட்டால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை என்பதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிச்சயமாக சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். தமிழரசு கட்சி தொடர்பாக கருத்தை கூறும் பொழுது சி வி கே சிவஞானம் அவர்கள் மிகவும் சீற்றம் அழைத்திருக்கின்றார். என்ன காரணத்துக்காக அந்த சீற்றத்தை அடைந்திருக்கிறார் என்பதை நான் அறிவதற்கு முன்னதாக உங்களிடம் கேட்கின்றேன் என்னவென்றால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழரசு கட்சிக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்தும் வகையில் கருத்தை கூறியிருக்கிறார். அப்படி என்ன பெரிய ஒரு கருத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியிருக்கிறார்?
நானும் அந்த தலைப்பை பார்த்தவுடன் ஏதோ ஸ்ரீதரன் அவர்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் அவர் அவ்வாறான கருத்தை கூறினாரோ என்ற அடிப்படையில் தான் நான் முதலில் அந்த செய்தியை அணுகியிருந்தேன். என்றால் ஏற்கனவே தமிழரசு கட்சிக்குள் பிளவு என்று சொன்னால் ஸ்ரீதரன் அணி, சுமந்திரன் அணி என்ற ரெண்டு அணிகளாகத்தான் இப்போது இருக்கின்றது. அவர் சி வி கே சிவஞானம் எப்போதுமே அவர் சுமந்திரனுடைய ஒரு கையாளாகத்தான் அவர் இருக்கின்றார். இப்போதும் அவர் செயல்பட்டு வருகின்றார். அவருடைய ஒரு கைத்தடியாகத்தான் அவர் செயல்பட்டு வருகின்றார். அவர் ஒரு முதல்ல அவர் பாரம்பரிய தமிழரசு கட்சி என்று சொல்வதற்கே அவருக்கு தகுதி இல்லை. அவர் இடைநடுவிலே தமிழரசு கட்சிக்கு வந்த ஒருவர் தான். ஆகவே அவரை ஒரு மூத்த தலைவராக வேணுமென்றால் சொல்லிவிட்டு செல்ல முடியுமே தவிர சம்பந்தன் போன்ற மாவை சேனாதிராஜா போன்றவர்களை போன்று தமிழரசு கட்சிக்காக ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்களாக அவரை கூறிவிட முடியாது. அவை இப்போது வயதொன்றை வைத்துக் கொண்டு சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு மூத்த தலைவராக அடையாளப்படுத்திவிட முடியும். அவை அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே சி வி கே சிவஞானம் அவர்கள் இன்றும் சுமந்திரனுடைய ஆதரவு அணியிலே அவர் பார்க்கப்படுகின்றார். ஆகவே அவர் கூறுகின்றார் என்று சொன்னால் அது நிச்சயமாக இந்த தொடர்ச்சியாக தமிழ் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்ட விடயத்திலிருந்து ஸ்ரீதரன் தரப்பு ஒரு வெளிப்படையாகவே தமிழரசு கட்சியினுடைய முடிவுகளுக்கு மாறாக செயல்பட்டு வருகின்ற போக்கு காணப்படுகின்றது. ஆகவே அந்த ஒரு விடயங்களை மையப்படுத்தி தான் ஏதாவது ஒரு கருத்துக்கள் கூறப்பட்டிருக்குமோ என்ற ஒரு அடிப்படையில் தான் நான் அதை அணுக முற்பட்ட போது உண்மையில விடயம் பாரதூரமாக இருக்கும் போல் இருக்கின்றது. சுமந்திரனுக்கும் சி வி கே சிவஞானத்துக்கும் இடையே ஒரு கொழுவலை ஏற்படுத்தி விடுகின்ற வகையிலே இல்லை ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கஜேந்திரகுமார் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது என்கின்ற தொனியில் தான் சி வி கே சிவஞானம் அவர்களுடைய பதில் அமைந்திருக்கின்றது. அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்படியான வேலைகளை பார்க்கக்கூடாது, எங்களுக்குள் கட்சிக்குள்ளே இருக்கின்ற ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர் கருத்தை கூறியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே கூறியிருந்தோம், அவர் அந்த ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ் கட்சிகள் இணைந்து ஒரு கடிதம் அனுப்பியிருந்தன. அந்த கடிதத்தை மீளவும் வலியுறுத்துவது தொடர்பாக கடந்த வாரத்திலே தமிழ் கட்சிகளோடு ஒரு சந்திப்பை மேற்கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவித்திருந்தது. தமிழ் தேசிய பேரவையாக அவர்கள் அந்த விடயத்தை ந நகர்த்தக்கூடிய வகையில் அறிவித்திருந்தார்கள். அப்ப அந்த விடயம் தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சி வி கே சிவஞானம் அவர்களிடம் கையெழுத்து பெற்றிருக்கின்றார். அந்த சி வி கே சிவஞானம் அவர்களிடம் கையெழுத்து பெற்றது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து கூறுகின்ற போது ஸ்ரீ சுமந்திரன் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற காரணத்தினால், தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற காரணத்தினால் பதில் தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்களிடம் நாங்கள் கையொப்பத்தினை பெற்றிருக்கின்றோம் என்று அவர் ஊடக சந்திப்பிலே இது தொடர்பாக கூறியிருக்கின்றார் போல் இருக்கின்றது. அந்த கருத்து இவர்களுக்குள் நான் நினைக்கிறேன் உடனடியாக இதை கேள்விப்பட்டதற்கு பிற்பாடு இவர் சுமந்திரன் தரப்போடு ஆலோசிக்காமலே இவர் அந்த கையொப்பத்தை வைத்திருப்பார் என்று நம்புகின்றேன். இவர் இவ்வளவு தூரம் சி வி கே சிவஞானம் அவர்கள் அங்கலாய்க்கின்ற போது சுமந்திரன் தரப்பிலிருந்து இதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது போல் தெரிகின்றது. அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் அவர் தன்னுடைய ஒரு ஆற்றாமையை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் மீது வெளிப்படுத்துகின்ற வகையிலே இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இவ்வாறு இந்த சிண்டு முடிகின்ற வேலையை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பார்க்க வேண்டாம் என்ற வகையிலே நான் ஒற்றுமைக்காக நாங்கள் எவ்வளவோ விட்டுக் கொடுப்புகளை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழரசு கட்சியை ஒற்றுமைக்காகவும் தமிழர்களுடைய விடயங்களுக்காகவும் நாங்கள் தொடர்ச்சியாக தமிழரசு கட்சி எவ்வளவோ தியாகங்களோடு செயல்பட்டு வருகின்றது. அப்படிப்பட்ட நிலைமையில தமிழரசு கட்சியை தொடர்ந்தும் குறை கூறுகின்ற செயல்பாடுகளை இவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இப்போது இந்த விடயத்தை அவர் கூறாமலே இருந்திருக்கலாம். எதற்கு கையெழுத்து நாங்கள் அந்த ஒற்றுமைக்காக எல்லாருமே சேர்ந்து இந்த விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே தமிழரசு கட்சி சார்பாக இந்த விடயத்திலே நாங்கள் இணங்கி இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் வைத்திருக்கின்றோம். இதை இப்படி வெளியே கருத்து கூற வேண்டிய அவசியம் இல்லை. இது எங்களுக்குள்ளே ஒரு பிளவுகளை ஏற்படுத்துகின்ற வகையில் தான் இந்த கருத்தை அவர் திட்டமிட்டு கூறியிருக்கின்றார். இப்படி கூறியதனூடாக சுமந்திரனை தவிர்த்து சி வி கே சிவஞானம் இந்த விடயத்திலே இணங்கி செயல்பட்டிருக்கின்றார் என்பதாக ஒரு கருத்து வெளிப்படுகின்றது என்ற ஒரு ஆதங்கத்தோடு அவர் அந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீதும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். ஆதாரமற்ற வகையிலே தமிழ் தே தமிழரசு கட்சி மீது இவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள் என்றும், தாங்கள் சர்வதேச விசாரணையை கோரவில்லை என்றும் உள்ளக பொறிமுறைக்குள்ளாக தீர்வை கோருவதாகவும் இந்த செம்மணி விவகாரத்திலே தாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதிய விடயத்தையும் வைத்துக் கொண்டு இவர்கள் இப்படியெல்லாம் பொய்யான மக்கள் மத்தியிலே தமிழரசு கட்சிக்கு எதிராக ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை சி வி கே சிவஞானம் அவர்கள் அதிலே பதிவிட்டிருக்கின்றார். அதிலே அவர் கூறுகின்றார், நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் அவர்களுக்கு இந்த செம்மணி விடயத்திலே ஒரு சரியான பொறிமுறை ஊடாக அந்த விடயங்கள் அணுகப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தான் சொல்லியிருக்கின்றோமே தவிர, தாங்கள் ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பிய கடிதத்தில் கூட நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற விடயத்தில் நாங்களும் தமிழரசு கட்சியாக கையெழுத்து வைத்திருக்கின்றோம். ஆகவே தமிழரசு கட்சி சர்வதேச விசாரணைக்கு எப்போதுமே பின்ப பின்வாங்கியதில்லை. தமிழரசு கட்சி சர்வதேச விசாரணையை தான் வலியுறுத்தி நிற்கின்றது. ஆகவே இப்படியான ஒரு விடயங்கள் எல்லாம் மூடி மறைத்து திட்டமிட்ட வகையிலே கஜேந்திரகுமார் தரப்பு தமிழரசு கட்சி சர்வதேச விசாரணையை நிராகரித்து விட்டது, உள்ளக பொறிமுறைக்குள்ளாகத்தான் இந்த விடயங்களை அணுக பார்க்கின்றது. பாருங்கள், செம்மணி விவகாரத்தை கூட இலங்கை ஜனாதிபதிக்கு தான் இவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் என்ற வகையிலே இவர்கள் கருத்து கூறுகின்றார் என்ற வகையிலே அவர் தன்னுடைய ஆதங்கங்களை வெளிப்பட்டு வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே உண்மையிலே சேதாரம் அதிகம் என்றுதான் நான் நம்புகின்றேன். என்றால் இவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஊடகத்திலே வந்து சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு ஒப்பாரி வைக்கின்ற அளவுக்கு சுமந்திரன் தரப்பிடமிருந்து கடுமையான சேதாரத்தை இவர் சந்தித்திருக்கின்றதனுடைய விளைவாகத்தான் இப்படியான ஒப்பாரி என்று நான் நம்புகின்றேன்.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சி வி கே சிவஞானம் கூறுகிறார், ஐநாவுக்கு எழுதிய கடிதத்தில் தாங்களும் சர்வதேசத்தினுடைய விசாரணை கோரி அந்த கடிதத்தை அனுப்பியதாக கூறியிருக்கின்றார். அப்ப அவர்கள் சொல்வதும் சரிதானே?
அது இவர்களாக ஒரு முடிவெடுத்து தேசமாக அந்த விடயங்களை வழி நடத்தக்கூடிய இடத்திலே தமிழரசு கட்சி இருந்திருந்தால் பரவாயில்லை. பல தரப்புகள் பல முயற்சிகள் எடுத்து பல சந்தர்ப்பங்களிலே தமிழரசு கட்சி அதிலிருந்து நழுவி அதுக்கு எதிராக செயல்பட்ட வரலாறுலாம் இருக்கின்றது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அனுப்பப்பட்ட கடிதத்திலும் அப்படியான ஒரு நிர்பந்தத்திலே இவர்கள் கையெழுத்து வைத்தார்கள் என்பது எல்லோருக்குமே எல்லோருக்குமே தெரிந்த விடயம். சரி, அந்த கையெழுத்து வைத்ததற்கு பிற்பாடு இவர்கள் அதை ஏற்று நடந்தார்களா என்றால் இல்லை. அந்த ஒரு விடயத்திலே கையெழுத்தை வைத்து விட்டோம் என்பதற்காக இவர்கள் சர்வதேச விசாரணை ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லை. அந்த சர்வதேச விசாரணையை வழிநடத்துவ வலியுறுத்துவதற்கோ அதை ஒரு செயல் நிலைக்கு கொண்டு வருவதற்கு என்னத்தை செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது ஒரு ஒரு கையெழுத்தை வைத்து விட்டு அந்த ஒரு கையெழுத்தை வைத்து நீங்கள் காலம் முழுவதும் ஏமாற்றி விட முடியாது. உங்களுக்கு தெரியும், சம்பந்தம் இன்றும் நீங்கள் இன்றைய செய்தி நாளைய வரலாறு, அதுதான் உண்மை. இன்று நீங்கள் செய்தி பத்திரிகைகளை செய்தித்தளங்களை அவதானித்தால் தெரியும், ச சுமந்திரன் அவர்கள் கூறிய விடயம் இன்றும் ஆதாரமாக வரலாறாக இருக்கின்றது. சர்வதேச விசாரணை என்றோ முடிந்து விட்டது என்று கூறினார். இனப்படுகொலை நடக்கவே இல்லை என்று கூறினார். இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் இல்லை. இனப்படுகொலை என்று வகைப்படுத்தக்கூடிய வகையிலே இங்கே சர்வதேச ரீதியாக ஒரு இனப்படுகொலை என்ற வரையறைக்குள் ஒரு அந்த சொல்வார்கள் அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் என்று சொல்லி, அப்படியாக அந்த இனப்படுகொலை என்று சொல்லக்கூடிய வரையறைக்குட்பட்டதாக எந்த விடயங்களும் இங்கே எங்களுடைய விடயங்களோடு பொருந்தி போகவில்லை. ஆகவே நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்வதன் ஊடாக தமிழர்களுடைய விடயம் வலுக்குறைப்பு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் போர்க்குற்றங்கள் மனித உரிமைகள் மீறல் என்ற அடிப்படையில் சென்றோமாக இருந்தால் அதை நாங்கள் நிரூபிக்க முடியும்.
ஆகவே நாங்கள் இங்கே நடந்தது போர்க்குற்றம், மனித உரிமை மீறல் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். மனித குலத்துக்கு எதிரான ஒரு கொடுமைகள், அநீதி என்ற சொல்லாடலோடு இந்த விடயங்களை நாங்கள் நகர்த்தினால் அப்படியான வியாக்கியானங்களை கொடுத்து தவறாக வழிநடத்த முற்பட்டவர் தான் சுமந்திரன் அவர்கள். அதற்கு இன்றும் ஆதாரம் இருக்கின்றது. இன்றும் வரலாறாக இன்று செய்தித்தளங்கள் பேசக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இன்று மற்ற செய்தித்தளங்கள் இல்லாமல் இன்று பத்திரிகை செய்திகள் வேண்டுமென்றால் தமிழரசு கட்சிக்காரர்கள் இந்த நூல் நூல் நிலையங்களுக்கு சென்று கடந்த கால பத்து ஏன் என்று சமூக வலைத்தளங்களிலே அவை அனைத்துமே ஆவணமாக ப பேணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் சாத்தான் வேதம் ஓதுவதை போன்று சும்மா அவர்கள் ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு அவர்கள் செய்வது முழுக்க படிப்பது தேவாரம், முடிப்பது சிவன் கோயில் என்பதை போன்றுதான் அவருடைய செயல்பாடு இருக்கின்றது. அவர் நல்லா தேவாரம் படிப்பார்கள் தமிழ் மக்களுக்கு. இப்போது சுமந்திரன் நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கணும், அப்போதெல்லாம் என்னென்னத்தை எல்லாம் எதிர்த்து கூறினாரோ இன்று அவர் அத்தனை மாறி இருக்கின்றால் மீண்டும் பதவிக்கு வர வேண்டும், மீண்டும் அந்த ஒரு தலைமை இடத்துக்கு வந்து இன்னும் கருவறுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே ரணிலுடைய பொக்கெட்டுக்குள் மைத்திரியினுடைய பொக்கெட்டுக்குள் இருக்கின்ற போது அவர்களுக்கு வராத ஞானம் இப்போது வருகின்றது என்று சொன்னால் இப்போது அதிகாரமற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அதை கைப்பற்ற வேண்டும். இங்கே மற்ற பக்கம் தமிழ் மக்களுடைய பார்வை கரிசனை சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை திசை திருப்ப வேண்டும். அப்படி பல நோக்கங்களுக்காக அவர்கள் இப்போது தமிழ் மக்களுக்கு உடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே செய்ய வேண்டிய நேரத்தில் எதுவுமே செய்யவில்லை. தமிழரசு கட்சி என்றுமே தமிழ் மக்களுடைய குரலாக நேர்மையாக நின்று செயல்பட்டது கிடையாது. அது சம்பந்தனுடைய காலமாக இருக்கட்டும், சுமந்திரன் காலமாக இருக்கட்டும், இப்போது எந்த ஒரு அடிப்படையிலும் தமிழரசு கட்சி என்றோ இந்த தமிழரசு கட்சிக்கு அதையும் கடந்து இந்த அங்கீகாரம் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற என்றால் தமிழீழ தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அந்த வீட்டு சின்னம் தெரிவு செய்யப்பட்டு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அடையாளம் அடையாளமாக வீட்டு சின்னம் அங்கீகரிக்கப்பட்டது ஒன்றுதான். எழுபது கால பகுதியிலே தந்தை செல்வ அமிர்தலிங்கம் போன்றவர்கள் இருந்தபோது இருந்த வீட்டு சின்னம் என்பது மக்களால் என்றோ அது முற்றுமுழுதாக ஜனநாயக ரீதியாக நிராகரிக்கப்பட்டு விட்டது, மறக்கப்பட்டு விட்டது. அவர்களுடைய ஒரே இலக்காகவும் ஒரே இதாக இருந்தது தமிழ் மக்களோட அந்த விடுதலை அரசியலை முன்கொண்டு சென்ற விடுதலை புலிகள் அமைப்பும் அதனுடைய தலைமையும். அதற்கு பின்னாலே ஒட்டுமொத்த தமிழர்கள் நிலத்திலும் புலத்திலும் தமிழக உலக தமிழர்கள் ஒருங்கிணைந்திருந்தார்கள். அந்த கொடிக்கு பின்னால், அந்த தலைவனுக்கு பின்னால், அந்த லட்சியத்துக்கு பின்னால் அத்தனை கோடிக்கணக்கான மக்களும் உலக தமிழர்களும் அந்த ஒரு புள்ளியில இணைந்து அந்த விடுதலை தேரை நகர்த்தி சென்றார்கள். அதற்கு பின்னர் அந்த அதனுடைய தொடர்ச்சியாக தேசிய தலைமையினால் வீட்டு சின்னம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அரசியல் வடிவமாக அது காட்டப்பட்டனுடைய காரணமாகத்தான் அந்த வீட்டு சின்னத்தை இன்று வரை மக்கள் ஆதரிக்கின்றார்களே தவிர இன்று வரை ஒரு குறிக்கப்பட்ட ஒரு சிலர் இன்று ஒரு எழுபது வயது கடந்தவர்களை அவர்களை நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துவிட முடியாது. அவர்கள் தந்தை செல்வாவினுடைய காலம், அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய அந்த ஆரம்ப காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு நான் இன்னும் இருக்கிற அடுத்த தேர்தலுக்கு இருப்பனோ தெரியாது, ஆகவே நான் கடைசி சாகிற நேரத்திலேயும் நான் தமிழரசு கட்சிக்கு துரோகம் செய்து விட்டேன் என்ற மனக்கவலையோடு நான் சாக விரும்பவில்லை. ஆகவே என்னுடைய ஒரு ஓட்டால் என்ன வந்துவிட போது, நான் அந்த தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்துக்கு நான் வாக்களித்து விட்டு நான் செத்து போகின்றேன் என்ற அந்த மனநிலை தான் இன்று வரை சீச்சி தமிழரசு கட்சி செய்வது சரிதான், சுமந்திரன் செய்வது சரிதான் என்று உடன்கட்டு ஏறுவதற்கு எவருமே தயாராக இல்லை. இன்று அவரை நம்பியிருந்த பல எளியவர்கள் கூட அவர்கள் தான் மூளைச்சலவை செய்யப்பட்டு ம-, மூளைச்சலவை செய்யப்பட்டு அவர்களுக்கு பின்னால் அணிதிரட்டப்பட்ட அந்த இளைய இளைய தலைமுறையினர் கூட இன்று மெல்ல மெல்ல அவர்கள் புத்தி தெளிந்து வருகின்றார்கள். இன்று அவர்கள் கூட அதிலிருந்து மெல்ல மெல்ல அந்த உண்மைகளை விளங்கி கொண்டு அதிலிருந்து மெல்ல மெல்ல விடுபடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. விடுபட்டு தங்களுடைய அரசியலை காப்பாற்றுவதற்காக இப்போது தமிழரசு கட்சிக்காக வக்காலத்து வேண்டுகின்ற நிலைமை வந்திருக்கின்றது. சுமந்திரன் என்கின்ற துதிபாடுவதை விட்டுவிட்டு தமிழரசு கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கை நோக்கி அவர்கள் தங்களுடைய தடத்தை மாற்றுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேரடியாகவே பார்க்கின்றோம் பலரை. ஏன்னால் அவர்கள் இதற்கு முன்னரெல்லாம் கண்மூடித்தனமாக சுமந்திர பக்தர்களாக இருந்தார்கள், அவ்வளவு மூளைச்சலவை செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் இன்று இருக்கின்ற நிலைமை எவ்வாறு கழுதையிலிருந்து கட்டெறும்பான கதையாக வாக்கு சரிந்து கொண்டிருக்கின்றது. மக்களிடையே அந்த வீட்டு சின்னத்தையும் தமிழரசு கட்சியையும் காவிக்கொண்டு வாக்கு கேட்க முடியாத அளவுக்கு வெட்கக்கேடான விஷயங்கள் கட்சிக்குள்ளும் வெளியிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இனிமேல் தாங்களும் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே க முடிவுகளை எடுத்தால்தான் தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்க முடியும் என்று புத்திசாலித்தனமாக சிந்திப்பவர்கள் தமிழரசு கட்சியை காப்பாற்ற வேண்டும், தமிழரசு கட்சி பாரம்பரிய கட்சி என்ற அடிப்படையிலே அவர்கள் இப்போது மீள தமிழரசு கட்சிக்கு உயிர் ஊட்ட வலிக்கிறார்கள். ஆக இவர்கள் கூறுவதை போன்று தமிழரசு கட்சிக்கு மிச்ச சொச்சமாக விழுகின்ற வாக்குகள் எல்லாம் இப்படியாகத்தான் ஒரு பரிதாபத்துக்குரிய வாக்குகளாகத்தான் இருக்கின்றது. பெரும்பாலான வாக்குகள் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் வழிகாட்டி அதனூடாக இருக்கின்ற ஒரு அங்கீகாரமாகத்தான் அந்த வாக்கு. அதையெல்லாம் கழித்து பார்த்தோமாக இருந்தால் தமிழரசு கட்சி என்பது தமிழர் தாயகத்திலே எதற்குமே பயனளிக்காத இந்த சுயேட்சை குழுக்களை கூட விட மோசமான வாக்குகளை பெறக்கூடிய, உண்மையாக தமிழரசு கட்சியினுடைய பெறுபேறுகளையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் அறிந்து நேர்மையாக அது சரிதான் என்று வாக்களிக்கின்ற ஒரு நிலைமையின் அடிப்படையில வாக்குகள் பதிவு செய்யப்படுமாக இருந்தால் சுயேட்சை குழுக்களை விட மிக மோசமான ஒரு பெறுபேறுகளை தான் தமிழரசு கட்சி பெறும். ஆகவே இதுதான் உண்மை. மக்களால் தமிழரசு கட்சி தொடர்பாக இருக்கின்ற மதிப்பு மதிப்பாய்வு என்பது இப்படித்தான் இருக்கின்றது. ஆகவே அதற்கு என்ன காரணம்? சி வி கே சிவஞானம் கூறுவது உண்மையாக இருந்தால் இந்த நிலைமை பொய்யாக இல்லை இருக்க வேண்டும். ஆகவே அவர் கூறுவது என்பது தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களை நியாயப்படுத்துவதற்காக, அவர்களால் அவர்களால் எதுவுமே என்னால் அவர் பாவம், அவர் பதவிக்காக அலைபவர், அவர் வடமாகாண சபை முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று பல கனவுகளை கண்டவர். பின்னர் இப்போது மாகாண சபையினுடைய தலைமை பொறுப்பிலே, அதாவது சபையை வழி நடத்துகின்ற சபை முதல்வராக முதல்வராக அவர் இருக்கின்றார். மாகாண சபை கலைக்கப்பட்டாலும் இங்கே அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவருடைய பதவிக்காலம் என்பது வரிதாகாது. அவர் உயிரோடு இருக்கின்ற வரை அவர் அந்த வடக்கு மாகாண சபையினுடைய சபை முதல்வராக அவர் தொடர முடியும். அந்த வகையில தான் அவருக்குரிய கௌரவம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர் அதிலிருந்து தான் ஒரு முதலமைச்சராக இல்லை அதுக்கு மேலாக ஏதாவது ஆளுநர் பதவி அப்படி ஏதாவது கிடைத்து தன்னுடைய கடைசி காலத்தில் சம்பந்தன் போன்றவர்களை போன்று அந்த கடைசி காலத்துல போக அந்த கட்ட வேற காலத்திலையும் அவங்களுக்கு இந்த பதவி ஆசை கதறி ஆசைகள் விடாது. அப்படியான ஒரு ஆசைக்காகத்தான் இன்றைக்கு இப்படியான ஒரு சேர்க்கையோடு அவர் போய் நிற்கிறார். அவர் சரியாக இருந்தால் தமிழரசு கட்சியை ஒரு ஒரு ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட தலைமையோ தலைமையை வந்து நீதிமன்றத்தில் ஏற்றிட்டு தமிழரசு கட்சியை கொண்டு வந்து நடுத்தெருவில் விட்டு மக்களால் ஒரு கேலி கூத்தாக பார்க்கப்படுற நிலைமையை கொண்டு வந்து விட்டுருக்கிறாங்க.
இப்ப இதெல்லாம் என்ன காரணம்? சி வி கே சிவஞானம் அவர்கள் தமிழர் தேசத்தையும் விடுதலை அரசியலையும் தமிழ் மக்களை நேசிப்பது உண்மையாக இருந்தால் அவர் நேர்மையின் பக்கம் நின்றிருக்க வேண்டும். இந்த நீதிமன்ற வழக்குகள் என்ற முடிவு கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும். அவர் ஒரு மூத்தவராக இருந்தோண்டு அதுக்குரிய நெருக்கடிகளையும் அழுத்தங்களையும் ஆலோசனைகளையும் வழங்கியிருக்க வேண்டும். அதை பிள்ளையான தரப்பை அம்பலப்படுத்தி இருக்க வேண்டும் மக்கள் மத்தியிலே. உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சுமந்திரனை ஒரு பே பிசாசு என்று சொல்லி அவருடைய ஆடியோ ஆதாரம் வெளிவந்திருந்தது. ஆனால் அதற்கு பின்னர் எப்படி அவருடைய மகுடிக்கு ஆடுகின்ற பாம்பாக இவர் மாறினார் என்றால் அது அவருக்கு தான் வெளிச்சம். இப்போது கூட சமூக வலைத்தளங்களிலே அந்த ஆடியோ ஆதாரம் இருக்கின்றது, அவருடைய குரல் பதிவு. சுமந்திரன் தொடர்பாக மிக கேவலமாக சி வி கே சிவஞானம் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னர் பேசிய விடயம் இன்று அவருக்கு பதில் தலைவர் பதவி வழங்கியதற்கு பிற்பாடு அவர் அவருடைய சு சுமந்திரனுடைய மகுடிக்கு ஆடுகின்ற பாம்பாக சி வி கே சிவஞானம் அவர்கள் இப்போ வாளை சுருட்டி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட ஒருவர், அவருடைய மகுடிக்கு ஆடுகின்ற ஒருவரால் இப்படித்தான் பேச முடியும். ஆகவே அவர் பேசுவதையெல்லாம் நாங்கள் பொருட்டாக கருதிவிட முடியாது. தமிழரசு கட்சி என்றோ தமிழ் மக்களுடைய ஒரு விடுதலை அரசியல் பாதையிலிருந்து அது தன்னை எப்போதோ தடம் மாற்றி கொண்டு விட்டது. இருக்கின்ற கொஞ்ச நெஞ்ச மதிப்பும் அந்த தமிழர்களுடைய விடுதலை நாயகர்களினால் அந்த அந்த தியா அதன் அடிப்படையில் அந்த தியாகத்தினால் ஒரு மாற்று சக்தியாக அங்கீகரிக்கப்பட்டதனுடைய மிச்ச சொச்சமாகத்தான் அதன் மீதான ஒரு ஈர்ப்பும் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இருக்கின்றது. அதுவும் மெல்ல மெல்ல கரைந்து கொண்டிருக்கின்றது. இன்று பல இடங்களிலே நாங்கள் அறிகின்ற நேரடியாக அறிகின்ற போது அந்த ஒரு மயக்கத்திலிருந்து கூட மக்கள் தெளிவடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் தமிழ் அந்த அந்த நிலைப்பாட்டோடு வீட்டு கட்சிக்கு வீட்டு சின்னத்துக்கு நாங்கள் வாக்களிக்க போவதில்லை என்கின்ற ஒரு தெளிந்த முடிவையும் ஒரு சில இடங்களிலே அவ்வாறான நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் எடுப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு இதான் நிதர்சனமான உண்மை. நாங்கள் கூறுகின்ற விடயம், நாங்கள் ஒரு நிலத்துக்கு மேலே வந்து ஒரு அழகான விருட்சம் இருக்கின்றது. அந்த விருட்சத்தை பார்க்கின்ற போது நல்ல செழிப்பாக ப பச்சை பசையிலென வளர்ந்து கிளைகள் பரப்பி நல்ல பார்க்க பசும் சோலையாக இருக்கின்றது. ஒரு பக்கம் மலர்கள் பூத்து சொரிகின்றன, மறுபக்கம் கனிகள், சுவையான கனிகள், இதெல்லாம் எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகின்றது. ஆனால் அந்த மரத்தை தாங்கி நிற்கின்ற வேர்கள் நிலத்துக்கு கீழாக இவ்வாறான ஒரு அவலட்சணமான கோலத்திலே ஆஹ் இருக்கின்றது. இவ இதே போன்ற ஒரு பசுமையான நிலைமையில வேர்கள் இருக்காது. இந்த மரத்தினுடைய வேரும் அவ்வாறு இருக்காது. அந்த வேரினுடைய அதனுடைய மரத்தினுடைய மறுபக்கம் தரைக்கு கீழாக பார்த்தால் அது வேறு விதமாக இருக்கும். அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி, வீட்டு சின்னம், அவர்களுக்கு விழுகின்ற வாக்கு, அவர்கள் அன்று எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்ற அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு விருட்சம், கனிகள் காய்த்து குலுங்குகின்ற விருட்சமாக நாங்கள் பார்க்கின்ற பார்வை அப்படி இருக்கின்றது. எவ்வாறு நிலத்துக்குள் இருக்கின்ற வேறு எவ்வாறான நிலைமையில இருக்கின்றோ அது போன்ற நான் சற்று முன்னர் கூறிய விடயம். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய உண்மை நிலவரம் மக்களால் என்றோ நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு விளிம்பு நிலைக்கு அது சென்று விட்டது. நாங்கள் ஏற்கனவே பல தடவை கூறியிருக்கிறோம், தமிழரசு கட்சிக்கான சாவு மணி அடிக்கப்பட்டு விட்டது. அது இறுதி யாத்திரையை தொடங்கிவிட்டது. அந்த சவப்பெட்டியை மூடி அந்த இறுதியாக யாரும் பார்க்க விரும்பினார்கள் பார்த்து பால் ஊத்துறார்கள், பால் ஊற்றி தண்ணியை தெளித்து பூவை போட்டுட்டு அந்த கடைசி ஆணியை அடித்து பெட்டியை மூடிட்டு புத குளிக்க வச்சு தாக்க வேண்டிய வேலை தான் மிச்சம் இருக்குது. அதுக்கான காலங்கள் நேரங்கள்லாம் இன்னும் கனியவில்லை என்பதுதான் உண்மை. அந்த காலங்கள் கனியும் வரை இவர்கள் தங்களுடைய வாயினாலே வடை சுட்டுக் கொண்டு இருக்க வேண்டியதுதான்.
உள்ளக விசாரணையை தமிழரசு கட்சி ஒருபோதும் வலியுறுத்தவில்லை என்று கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று சொல்லவில்லை என்றும் கூறுகிறார். இவர் தமிழரசு கட்சியுடைய நிலைப்பாடு என்ன விசாரணை தொடர்பாக?
இல்லை, அவர்கள் ஜனாதிபதிக்கு அந்த கடிதம் எழுதிய போது, செம்மணி தொடர்பாக ஜனாதிபதி கடிதம் எழுதிய போது, இப்ப ஜனாதிபதி என்பவர் ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய ஒருவர். ஏற்கனவே இந்த அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கம் இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று கூறிவிட்டது. ஜெனீவா சர்வதேச மனித உரிமை பேர மனித உரிமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே விஜித ஹேரத் அவர்கள் சென்று சர்வதேச விசாரணையை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இலங்கையினுடைய உள்ளக பொறிமுறைக்குள்ளாக நாங்கள் இந்த இந்த எல்லா அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் தீர்வை காணுவோம் என்கிற ஒரு வாக்குறுதியை அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பல சந்தர்ப்பங்களில் இலங்கை வந்த சர்வதேச பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைவருக்குமே, ஏன் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்தபோது கூட ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் இந்த உள்ளக பொறிமுறைக்குள்ளாகத்தான் தீர்வு என்பதை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதுகின்றீர்கள் என்று சொன்னால், நீங்க ஜனாதிபதி கடிதம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சொன்னவுடன் செய்து விடுவார்களா? நீங்கள் அவர்களை வெள்ளியடிக்க முற்படுகின்றீர்கள், இல்லை அவர்களுடைய விடயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள். இலங்கை ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்பட்டு செம்மணிக்கு நீதி கோரி நீங்கள் செல்ல வேண்டிய இடம் எங்கே? கொன்றவனிடமா நீங்கள் செல்ல முடியும்? இல்லை, கொன்ற தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியில் சம் சந்திரிகா அம்மையாருடைய காலத்தில் இதே இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அமைச்சராக இருந்து அந்த அரசாங்கத்தோடு ஒரு ஒரு பிணைப்பாக இருந்த ஒரு கட்சி ஜேவிபி. அந்த கட்சியினுடைய ஆட்சிக்கு நீங்கள் கடிதம் எழுதுகின்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கொலைகாரனுக்கு கடிதம் எழுதிவிட்டு நீதி வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? அப்ப இதை எதை ஏற்று எதை ஆதரிப்பதாக இருக்கின்றது? அப்ப நீங்க செல்ல வேண்டிய இடம் என்ன? ஒரு கட்சியாக நாங்கள் நான் இலங்கையிலே நாங்கள் இருக்கின்றோம், ஜனநாயகத்தை பாதுகாக்கின்றோம், நாங்கள் ஜனநாயக ரீதியாக ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சி, நாங்கள் இலங்கையினுடைய அரசியலமைப்பு கட்டுப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் முதலிலே அவர்களுக்கு தான் சரி, முதலிலே அவர்களுக்கு எழுதினீர்கள், அதுக்கு பின்னர் யாருக்கு கடிதம் எழுதினீர்கள்? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கின்றதா? இல்லை இதுக்கு ஏதாவது தொடர் நடவடிக்கை இருக்கின்றதா? ஒன்றும் இல்லை. ஆகவே இந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செஞ்சாங்க? தமிழரசு கட்சி எங்களுக்கு கடிதம் அனுப்பி இருக்கின்றது, அவர்கள் எங்களை நம்புகின்றார்கள், எங்களை மதிக்கின்றார்கள், இப்படி இந்த கட்சிகள் தமிழ் கட்சிகள் எல்லாம் எங்களை நம்புகின்றன, நாங்கள் அவர்களுடைய நம்பிக்கையை வீணடிக்காமல் நாங்கள் இதை நேர்மையாக செய்வோம் என்ற ஒரு பதிலை அவர்கள் அங்கே இன்னொரு இடத்திலே சொல்ல போகின்றார்கள். ஆகவே இன்னொரு இடத்திலே சொல்ல போகின்ற பதிலுக்கான ஒரு அடிப்படையாக இவர்களுடைய கடிதம் அமைகின்றது என்று சொன்னால் இவர்களை இதை எதற்கு துணை போகின்றார்கள்? இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் கொழும்பில் வைத்து ஜனாதிபதி சந்தித்ததற்கு பிற்பாடு ஊடகங்களை சந்தித்த போது என்ன விடயத்தை கூறினார்? கலப்பு பொறிமுறையை பற்றி மீளவும் ஒரு சூசகமாக வலியுறுத்தி விட்டு சென்றார். அவர் உள்ளக பொறிமுறையை முற்றாக இந்த இலங்கை மண்ணிலே வைத்து நிராகரித்து விட்டார். அவர் என்ன சொல்கின்றார்? செம்மணி புதைகுழி உள்ளிட்ட இந்த விடயங்களுக்கு சர்வதேச தரத்திலான பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த பொறிமுறையை உருவாக்குவதற்கு சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பை பெறுவதற்கு இலங்கை அரசாங்கம் முன்வர வேண்டும். அதற்கு நாங்கள் உரிய ஒத்துழைப்புகளை வழங்குவோம். அதுதான் இதற்கான சரியான ஒரு மார்க்கமாக இருக்கும் என்ற விடயத்தை ஐக்கிய நாடு மனித உரிமை பேரவை ஆணையாளர் கொழும்பில் வைத்து மிக ஆணித்தரமாக கூறிவிட்டு சென்றிருக்கின்றார். அதை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? அவர் கலப்பு பொறிமுறையை சொல்லிவிட்டு செல்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய தீர்மானம் கூட கலப்பு பொறிமுறையை தான் சொல்லி இருக்கின்றது.
உள்ளக பொறிமுறையை கடந்து சர்வதேச பங்கு பெற்றுதலோடு இந்த விடயத்தை நகர்த்த வேண்டும் என்று. ஆகவே அவர் கூறியதை வலுப்படுத்தக்கூடியவரே தமிழரசு கட்சி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கின்றதா? இல்லை ஏனைய தரப்பினர் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்களா? இல்லை. நாங்கள் அப்போதே சுட்டிக்காட்டியிருந்தோம், ஐநா ஆணையாளர் மிகப்பெரிய ஒரு சர்வ எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதை வலுப்படுத்தக்கூடிய வகையில் எங்களுடைய நகர்வுகள் இருக்க வேண்டும். அவர் அவர் சொல்லிவிட்டு சென்றதை செயலிலே காட்டுவதற்குரிய அழுத்தங்களை நாங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் யாருமே செய்யவில்லை. ஆகவே சர்வதேசமே இன்று உள்ளக பொறிமுறையை நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணைக்கான முதல் படியாக ஒரு கலப்பு பொறிமுறையை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏன்னா சர்வதேச விசாரணை இவர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்திலே அவர்களையும் அதிலே ஒரு பங்காளராக வைத்துக் கொண்டு சர்வதேச தரப்பையும் இதிலே கொண்டு வந்து அதனூடாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்னு கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு எதுவுமே நடவடிக்கை இல்லை என்று ஏற்கனவே நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட அவர் சில அண்மையில சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஒரு இந்த சர்வதேச பங்கு பெற்றுதல் இங்கே ஏற்கனவே அதை இவர்கள் வலியுறுத்த வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு அலுவலகம், அவர்களுடைய ஒரு செயல்பாட்டு அலுவலகம், இங்கே விசாரணைகள், இந்த சாட்சியங்களை ஆவணங்களை பாதுகாப்பதற்குரிய ஒரு அலுவலகம், இந்த விடயங்களை எல்லாம் இங்கே கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒன்றுமே இல்லை. அவை சும்மா இவர்கள் தங்களை நியாயப்படுத்துவதற்கு இவர்கள் ஒவ்வொரு விடயங்களை கூறிக்கொண்டிருக்கலாம். ஆஹ் ஆனால் செயலளவிலே இவர்கள் ஆஹ் மின்சார கதிரையிலிருந்து ராஜபக்சேக்களை ரணில் மைத்ரி அரசாங்கம் காப்பாற்றியதிலே சம்பந்தன் சுமந்திரனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. சம்பந்தன் சுமந்திரனுக்கு மட்டுமல்ல, அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்த பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அதிலே மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. அதிலே இன்று புனிதர்களாக வெளியே வந்திருக்கின்றவர்களும் உள்ளடக்கம். அதாவது அந்த அந்த காலத்திலே நல்லாட்சி காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பதவிகளுக்காக ஒட்டுண்ணிகளாக இருந்தவர்களுக்கும் இதிலே பங்கிருக்கின்றது. அவர்களுடைய மனச்சாட்சிக்கு அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாருமே அவ்வாறு புரட்சிகரமாக வெளியே வரவில்லை. நல்லாட்சி காலத்திலே அந்த பதவிகளை அனுபவித்துக் கொண்டு சம்பந்தன் சுமந்திரன் தமிழினத்தை விட்டு பிழைக்கின்ற அந்த செயல்பாடுகள் அரசியல் படுக்கையில இருந்து அதை செய்த போது அந்த இதிலே துணை போனவர்களும் இன்று தங்களை புனிதர்களாக பதவிகளுக்காக காட்டிக்கொள்கின்ற நிலைமை இருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சி என்பது இன்று மட்டுமல்ல, ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பின்னர் என்றுமே தமிழ் மக்களுக்காக நேர்மையாக செயல்பட்டதும் இல்லை, சிந்தித்ததும் இல்லை. ஆகவே தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்களால் தந்தை செல்வாவுக்காகவோ இல்லை தலைவர் காட்டிய ஒரு கட்சி என்பதற்காகவோ அந்த சின்னத்தை சுமந்து நிற்கின்றது என்பதற்காகவோ நாங்கள் உச்சி முகந்து வரவேற்கக்கூடிய இல்லை அதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு தகுதி நிலையை அதை என்றோ இழந்து விட்டது என்பதுதான் உண்மை.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்திருந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன.
மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.